Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney ரெசிபி. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த chutney பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, மெதுவடைக்கெலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த chutney நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ chutney செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம், மிளகாய், பூண்டு வதங்கினதும் இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பூண்டு மிளகாலாம் ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சில் சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னியை நம்ம எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பவுலுக்கு சேர்த்துருக்கேன். இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த chutney தண்ணியாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம், 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த chutney செய்கிறதுக்கு 5 நிமிடம் அதிகங்க. இட்லியோடு சாப்பிடும்போது அவ்வளோ ருசிங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, மெதுவடைக்கு, அப்புறம் பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த chutney நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.